Sindhu Bhairavi சீரியல்ல இப்ப போய்கிட்டு இருக்கிற கான்செப்ட் இதுக்கு பேசாம பருத்தி மூட்டை குடவுன்லயே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்ற மாதிரி தான் போயிருக்கு. அதாவது ஆடி மாசம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பொண்ணுங்களையும் அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. இந்த பக்கம் என்னடான்னா ஆறுமுகத்துக்காக ஆறுமுகத்தோட அம்மா அன்னபூர்ணிய ஆறுமுகத்தை பைரவியோட வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஆறுமுகத்தால வந்து பாத்தீங்கன்னா நம்ம பைரவியை பிரிஞ்சு இருக்க முடியலையா. ஸோ இது ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அவங்க பைரவியோட அப்பா கிட்ட பேசி வச்சே தான் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பக்கம் என்னடான்னா சிந்து தனக்கு கையில அடிபட்டு உடஞ்சி போச்சு அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லிட்டு சிவாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல்ல வந்து டிராமா போட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இங்கே டாக்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டு போடலாம் அப்படின்னு போகும்பொழுது அந்த டாக்டர் கிட்ட எனக்கு கையில் ஒன்றும் இல்லை, நான் சும்மா அவரை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியல, அவரை பார்க்கறதுக்காகத்தான் இப்படி பொய் சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த டாக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா சரி நான் உனக்கு சும்மானாச்சும் கட்டு போட்டு விட்றேன் அப்படின்னு கட்டு போட்டு விடுறாங்க. அங்கே வர்ற சிவாவை கட்டி பிடிச்சிக்கிட்டு இந்த ப சிந்து பண்ணுற ரொமான்ஸு பார்க்கவே முடியல, அந்த அளவுக்கு இந்த சிந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பைரவி என்னடா இவன் இங்கேயும் வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. நம்ம ஆறுமுகம் ஆமாம் நான் உன்னை பார்க்கத்தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வா பழகலாம் அப்படின்னு போனால் இங்கே நம்ம பைரவியோட அப்பா நம்ம ஆறுமுகத்தை அழைச்சிக்கிட்டு தோட்டத்தை சுற்றி காமிச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆறுமுகத்தை எதுக்காக கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க? போர் போடுறேன் போர் போடணும் அப்படின்னு சொல்லி தானே கூட்டிக்கிட்டு வந்தாங்க. ஆனால் அங்கே வந்து பார்த்தா போரெல்லாம் ஒன்றும் போட வேண்டியது அவசியம் இல்லை, சும்மா வந்து பார்த்தீங்கன்னா உன்னைய இங்கே வர வைக்கிறதுக்காக தான் இப்படி சொன்னோம், இது நானும் உங்கள் அம்மாவும் போட்ட பிளான் தான் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் தோட்டத்தில் இளநீ வெட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி இளநியை எடுத்துகிட்டு போய் வச்சு கேணிக்குள்ளே ஒளிச்சு வச்சிருந்த சரக்கை எடுத்து அந்த இளநியில் ஊற்றி குடிச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே இவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் அந்த இளநியை எடுத்து மறைச்சி சும்மா கலாட்டாவாக போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் சிந்து என்னடானா தான் கையில் அடிப்பட்டதை சாக்கா வச்சு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம சிவாவையே ஊட்ட வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை இந்த ஸ்னேகா பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் பிரிக்காம விட மாட்டேன் அப்படின்னு பயங்கரமாக கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைய எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு, வேற எதுவும் இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.